என் கையை நீர் பிடித்தால் ஒருபோதும். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓ என் கையை நீர் பிடித்தால் ஒருபோதும் விடமாட்டீர். நீர் எனக்கு சொன்னதெல்லாம் ஏற்ற காலத்தில் நிறைவேற்றுவீர். நீர் எனக்கு சொன்னதெல்லாம் ஏற்ற காலத்தில் நிறைவேற்றுவீர். உங்க சித்தமே நல்லது, உங்க திட்டங்கள் தான் ஏற்றது. உங்க சித்தமே நல்லது, உங்க திட்டங்கள் தான் ஏற்றது. உங்க பிள்ளை நான் ஏன் அழுவேன், உங்க கையில தான் விழுவேன். உங்க பிள்ளை நான் ஏன் அழுவேன், உங்க கையில தான் விழுவேன். நீர்தானே நல்லவர், என்றும் உண்மை உள்ளவர். நீர்தானே நல்லவர், ஒன்றும் உண்மை உள்ளவர். நீர் என்னை ஆசீர்வதித்தால் வேதனை இல்லை, வலியும் இல்லை. நீர் என்னை ஆசீர்வதித்தால் வேதனை இல்லை, வலியும் இல்லை. நீர் மனதார என்னை அங்கீகரித்தால் அதனினும் மேலான ஆசிகள் இல்லை. நீர் மனதார என்னை அங்கீகரித்தால் அதனினும் மேலான ஆசிகள் இல்லை. நானே நல்லவர், என்றும் உண்மை உள்ளவர்.
உம் வார்த்தை நல்லது, உம் வழிகள் தான் ஏற்றது. சொல்லுங்க, உம் வார்த்தை, உம் வார்த்தை நல்லது, உம் வழிகள் தான் ஏற்றது. கடைசியா ஒரு தடவை, உங்க பிள்ளை, உங்க பிள்ளை நான் ஏன் அழுவேன், உங்க கையில தான் விழுவேன். உங்க பிள்ளை நான் ஏன் அழுவேன், உங்க கையில தான் விழுவேன். நீர்தானே நல்லவர், என்றும் உண்மை உள்ளவர். கைகளை உயர்த்தி, நீர்தானே நல்லவர், என்றும் உண்மை உள்ளவர். மகாகணம் பொருந்திய நல்ல தெய்வமே, இந்த பூமியில நல்லவர் என்று சொல்லத்தக்க நாமம் உம் ஒருவருக்கு மாத்திரமே ஆண்டவரே. இதுவரைக்கும் நீங்க எதையும் தவறா செய்யல, இதுவரைக்கும் எதுலையும் நீங்க தவறி போகல. எனக்காக யாவையும் அதனதன் காலத்துல நேர்த்தியாய் செய்து என்னை வாழ வைக்கிற தெய்வம் நீங்கப்பா. உங்க பாதத்துல எங்களை நூறு சதவீதம் அப்படியே தருகிறோம். உம்முடைய தயவுள்ள கரமே எங்களை தொடர்ந்து நடத்தட்டும் என்று அர்ப்பணிக்கிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆராதனை பலியை அப்பாவும் பாதத்துல சமர்ப்பிக்கிறோம். அங்கீகரித்து எங்களை ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய நல்ல நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். Let be sit down. நம்ம உட்காரலாம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கோவை மாவட்டத்தின் ஜீவனுள்ள தேவனுடைய வீடு மிஷினரி திருச்சபைக்கு வந்திருக்கிற தேவனால் கொண்டு வரப்பட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பதினோரு மாதங்கள் நமக்கு இந்த வருஷத்துல கிருபையா இருந்த தகப்பன் இந்த பனிரெண்டாவது மாதத்திலும் நிச்சயமாகவே நமக்கு நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே ஆன்லைன் வழியாக இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்துல வாழ்த்துகிறேன். நிச்சயமாகவே தேவன் உங்களோடு கூட இந்த நாள்ல பேசுவார். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்குவார், அழிவுக்கு தப்புவிப்பார். நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடுவதும் இல்லை, நீங்க பயப்படுகிற மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதும் இல்லை. ஹல்லேலூயா. ஆமா ஆமா, நீங்க என்றென்றைக்கும் பயந்திருக்கும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே உங்களுக்கு சகலத்தை நன்மைக்கு எதுவாய் நடத்துவார். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க.
இந்த உலகத்துல ஒருத்தங்களை பயமுறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, ஒருத்தங்களுக்கு பயம் காட்டணும், அப்படி த்ரில் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, அவங்கள நம்ம வந்து பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்ட வேண்டாம் இல்லையா? கோர முகத்தை நம்ம காட்ட வேண்டாம், கோப முகத்தை நம்ம காட்ட வேண்டாம். Just show your love. Hallelujah. உங்க அன்பை காட்டுங்க, உள்ளபடியே உங்க அன்பை காட்டுங்க. உன்னதராயிருக்கிற இயேசுவுடைய அன்பை காட்டுங்க. அந்த அன்பு அவங்கள பயமுறுத்தும். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா இயேசுவுடைய அன்பை பார்த்த ஒவ்வொருவரும் பயந்து போனார்கள். இந்த அளவுக்கு நேசிக்க முடியுமா? இந்த அளவுக்கு அன்பு காட்ட முடியுமா? யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் இந்த பூமியில வந்து நிற்பதா அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களால பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்றாரு, தேவன் எனக்கு குறித்தவைகளை எல்லாம் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் அவரிடத்துல அநேகம் உண்டுன்னு சொல்லிட்டு இதனால் நான் கலங்கி திகைத்து போகிறேன்கிறார். அந்தகாரம் வருவதற்கு முன்பு நான் இன்னும் அழியாமல் இருக்கிறதுனால என் மேல நீங்க வச்ச அன்பு, என் மேல இன்னமும் நீங்க வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை என்ன ரொம்ப பயமுறுத்துதாண்டவரே. ஒரு மனுஷனை இவ்வளவு நேசிக்க முடியும்? அந்த அந்தரங்கத்துல அத்தனை அசுத்தங்களும், நினைவின் தோற்றங்களில அவ்வளவு கேவலங்களும் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை கடவுள் இவ்வளவு நேசிக்க முடியுமா? இல்ல.